வணக்கம் நண்பர்களே, ஒரு மருத்துவ விழிப்புணர்வு என்ன அப்படின்னா, நுரையீரல் புற்றுநோய் என்பது சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வருமா? இது ஒரு பொதுவாக சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு, நுரையீரல் புற்றுநோய் வரும் என்ற பொதுவான கருத்து இருக்கிறது. இது சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நுரையீரல் புற்றுநோய் வருமா, நுரையீரல் பாதிப்பு வருமா அப்படின்னு ஒரு கேள்வி. இதற்கான ஒரு சிறிய மருத்துவ விளக்கம். நீங்கள் சிகரெட் இப்போது சமீபத்தில் ஆய்வுகள் படி முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் கண்டறியப்பட்டு மருத்துவமனைக்கு வர்றதை ஒரு ஆய்வு சொல்லுது. அப்போ முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே வர்ற பெண்களுக்கு, பொதுவாக பெண்கள் வந்து அது ரொம்ப ரேர் தான் ஸ்மோக்கிங் பண்ணுற லேடிஸுங்கிறது. அப்போ பெண்களுக்கு ஏன் வருது? அப்போ குடும்பத்தில் யாராவது சிகரெட் குடிக்கிறவங்க இருக்காங்களான்னு ஒரு இது கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அப்போ சிகரெட் குடிக்கிறவங்க குடும்பத்தில் இருந்தால் இது வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஒருத்தர் சிகரெட் குடிக்கிற ஒரு குடும்பத்தில், ஒரு ஹாஸ்டல்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்டலில் ஒருத்தர் சிகரெட் குடித்தாருன்னா அவர் ஒரு ஃபில்டர் சிகரெட் தான் இப்போ மேக்ஸிமம் குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபில்டர் சிகரெட்டில் அந்த ஃபில்டரில் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக கூட சில தீமை தரக்கூடிய கெமிக்கல்ஸை அது ஃபில்டர் பண்ணிடுது. ஆனால் it's very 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 low percentage தான் அந்த ஃபில்டரில் ஃபில்டர் ஆகிறது. அதுலேயாவது கொஞ்சம் ஃபில்டர் ஆகுது. ஆனால் அவர் வெளியிடுற புகையில் புகையை சுவாசிக்கிற செகண்ட் ஹேண்டு ஸ்மோக்கர் ஸ்மோக்கிங் சொல்கிறாங்க, அந்த செகண்ட் ஹேண்டு இதுன்னு சொல்லி, அதான் அடுத்தவங்களுக்கு புகையை பிடிச்சி வெளியே விடும்போது அந்த புகையை சுவாசிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இவங்களோட அதிகமாக நுரையீரல் பாதிக்கப்படுது. காரணம் எந்த ஃபில்ட்ரேஷன் கிடையாது. ஸோ இப்படி இந்த வகையில் பார்த்தீங்கன்னா காசு மன்னிக்கணும், காற்று மாசுபடுவது, குறிப்பாக போக்குவரத்து காவலர்கள், இவர்களுக்கு அந்த நுரையீரலில் காற்று மாசுனால நுரையீரல் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சில கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ், கெமிக்கல் ப்ராசஸ் நடக்கிற தொழிற்சாலைகள், அதுலேருந்து வெளியாகிற வாயு, அதுலேருந்து வெளியாகிற புகை உங்களுக்கு நுரையீரல் பாதிப்பை ஏற்படுத்தும். இயற்கையை காற்று மண்டலத்திலேயே ஒரு ஒரு வாயு உருவாகுது, அதுவும் நம்மளுடைய நுரையீரலை பாதிக்குது. இப்படி பல்வேறு டீசல் புகை தொடங்கி போகி பண்டிகையில் இருக்கிற பொருள் ஆரம்பித்து தீபாவளி பட்டாசு வரைக்கும் நுரையீரலை பாதிக்கக்கூடிய அம்சங்கள் நிறைந்து காணப்படுகிறது சமூகத்தில். ஆக சிகரெட் குடிப்பதனால் மட்டும் ஒருவருக்கு புற்றுநோய் வந்துவிடும் என்று நாம் கருதவிட இயலாது. சிகரெட் குடிக்க குடிக்கிறதும் ஒரு காரணம். சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு வர்ற வாய்ப்பு அதிகம். ஆனால் அதை விட அதிகம் யாருக்கு? இப்போ நான் சொன்னேன், இவ்வளோ நேரம் வீடியோ சொன்னேன் உங்களுக்கு. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.